Hello friends, welcome to Today Samayal. இன்னைக்கு நம்ம டுடே சமையல்ல பன்னீர் மிளகு வறுவல் ரொம்ப சிம்பிளா அதே சமயத்துல நல்ல சுவையா எப்படி செய்யலாம் தான் பார்க்க போறோம். இது வந்து ஃப்ரைட் ரைஸ், ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோடலாம் தொட்டு சாப்பிடறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஈவன் ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸோட தொட்டு சாப்பிடறதுக்கும் சூப்பரா இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal.
சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு 100% இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது செய்யறதுக்கு 200 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்துக்கோங்க. இது வந்து 4 பேர் தாராளமா சாப்பிடலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப இதுல 2 டீஸ்பூன் கார்ன்ஃபிளவர், அதாவது சோள மாவு இருக்குல்ல அது, கூடவே கொஞ்சமா உப்பு, ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா ஒரு பேன்ல 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த பன்னீர், அதை இப்ப இது கூட சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு கொஞ்சம் பொன்னிறமா ஆகுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்ப இந்த பக்கம் திருப்பி போட்டுடலாம். இப்ப பொன்னிறமா ஆயிடுச்சு. இதை நல்லா அந்த எண்ணெயை வடிச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா ஒரு பேன்ல 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கூடவே பொடிசா கட் பண்ண வெங்காயம் 2 சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமா சிவந்து வரணும். அப்பதான் இந்த பன்னீர் பெப்பர் ஃப்ரை ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த கேப்ல 5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி ஒரு இடி உரல்ல சேர்த்துட்டு நல்லா நச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்ப வெங்காயம் நல்லா பொன்னிறமா சிவந்து வந்திருக்கு. நம்ம நச்சு வச்சிருக்க அந்த இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா அரைச்சி சேர்க்கும் போது நல்லா சூப்பரா இருக்கும். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் பொடிசா கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு இந்த மாதிரி வரட்டும். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் தனியா, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு 1/2 லிட்டர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம பன்னீர்ல உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இது வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ள எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்ப பாருங்க, இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு 1 டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கொஞ்சம் ஜாஸ்தியா வேணும்னா இன்னும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இது வந்து சரியா இருக்கும். கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பன்னீர், கொஞ்சமா கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்ப அந்த மசாலா அந்த பன்னீர்ல நல்லா ஊறத்துக்காக ஸ்டவ் கம்ப்ளீட்டா சிம்ல வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிருங்க. அப்பப்ப கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளவுதான், சூப்பரான பன்னீர் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நீங்க இது வந்து சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ அருமையா இருக்கும். முக்கியமா ஃப்ரைட் ரைஸ் இல்லைன்னா ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸோட தொட்டு சாப்பிட்டு பாருங்க. அந்த பன்னீர் வந்து நல்லா சாஃப்டா சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிபிகேஷன் சிம்லையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Thank you.